ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து சுட சுட ஒரு குட்டி ஸ்டோரி வந்திருக்குங்க. எடுத்துக்கலாமா? ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா. அந்த பாட்டுல கழுத்துல தாலிக்கு பதிலா ஒரு வாளியை தொங்க விட்டுட்டேன். காளியை அவமதிக்கிறீங்க, தெய்வத்தை கேவலப்படுத்துறீங்க. அப்புறம் வேற என்னது? உங்களுக்கு அழிவு காலம் ஆரம்பம் ஆயிடுச்சு. எதுக்கு இந்த வாளியை தொங்க போட்டதுக்கா? எனக்கு ஒன்றும் புரியல. வாளியோட பயன்கள் எவ்வளவோ இருக்கு, சரியா? உங்களோட கக்கூஸ் மண்டைகளுக்கெல்லாம் என்ன தோணுது? வாளி அப்டினாலே கக்கூஸ்ல போடுறது, அது ஒரு இது அப்படின்னு. ஏன் உங்களோட மண்டையெல்லாம் இந்த அளவுக்கு யோசிக்குது? அடுத்தது இன்னும் கொஞ்சம் பேர், உனக்கு வந்து அழிவு காலம் ஆரம்பம் ஆயிடுச்சு. நீங்க போடக்கூடிய பேட் கமெண்ட்டுக்கெல்லாம் அப்ப நீங்க எப்பவே அழிஞ்சிருக்கணும். ஏதோ யோக்கியர்கள் மாதிரி இங்க வந்து கமெண்ட் போடுறது. அடுத்தது இந்த தெய்வத்துக்கிட்ட விளையாடாதுங்க. ஏமா அப்படி என்ன பண்ணிட்டேன்? எனக்கு புரியல. காளி வந்து உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எங்களுக்கும் தெய்வம் தான், சரியா? அப்படி அவமதிக்கிற மாதிரியான எந்த ஒரு செயலை நான் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். உங்களோட அழுக்கு புத்தி தான் அந்த வாளியை நீங்க எப்படி இமேஜினேட் பண்றீங்க கக்கூஸ் வாளின்னு. அது கக்கூஸ் வாளி கிடையாது. அங்கேயே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண ஒரு வாளி தான், சரியா? உங்களோட வாளி வாயெல்லாம் மூடிக்கிட்டு போங்க, சரியா? நான் காஃபி குடிப்பேன். புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.